இன்னைக்கான ராசி பலன்கள் பார்க்கலாம். மேஷ ராசியில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நாடி வந்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. நல்ல வழியில் நல் நட்பு வழியில் நல்ல செய்தி கேட்பீங்க. வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வோடு செயல்படுவாங்க. உத்தியோகத்தில் புது பொறுப்பை ஒப்படைப்பாங்க. சிறப்பான நாளாக இருக்கும். ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட செயலில் வேகம் கூடும். உறவினர் நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும். அதிகார பதவியில் இருக்கிறவங்க அறிமுகம் ஆவாங்க. வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்குவீங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பாங்க. முயற்சிகள் பலிதமாகும் நாளாக இருக்கும். மிதுன மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு கடந்த இரண்டு நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். பணவரவு திருப்தி தரும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவாங்க. அரைகுறையாக நின்ற வேலைகள் முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடி வரும். புத்துணர்ச்சி பெருகும் நாளாக இருக்கும். கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறதுனால தேவையற்ற அலைச்சலுக்கு ஆட்படுவீங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. நெருங்கியவங்களிடம் உங்களோட மனக்குறைகளை சொல்லி ஆதங்கப்படுவீங்க. விரு வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகச்சிக்க வேண்டாம். போராட்டமான நாளாக இருக்கும். சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு சவாலான மேல் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீங்க. சகோதர வகையில் நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் வேலையாட்கள் உதவி செய்வாங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். திறமைகள் வெளிப்படும் நாளாக இருக்கும். கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர் நண்பர்கள் சிலர் உங்களோட உதவியை நாடி வருவாங்க. அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வித்திய வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீங்க. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்குவீங்க. அமோகமான நாளாக இருக்கும். துர்ச்சி துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீங்க. உறவினர்களின் அன்பு தொல்லை குறையும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் வீட்டாரோட ஆதரவு கிடைக்கும். புது தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறும் நாளாக இருக்கும். விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் தடையில்லாமல் முடியும். ஓரளவு பணவரவு உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தியை உண்டாகும். நன்மை கிடைக்கும் நாளாக இருக்கும். தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு தைரியமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. உடன் பிறந்தவங்க பாசமழை பொழிவாங்க. அரசால் ஆதாயம் உண்டு. பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீங்க. உத்தியோகத்தில் உங்களோட உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். வெற்றி வெற்றிக்கு வித்திடும் நாளாக இருக்கும். மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு கடந்த இரண்டு நாட்களாக குடும்பத்தில் இருந்த கூச்சல் குழப்பம் விலகும். முகப்பொலிவு கூடும். விலகி நின்றவங்க விரும்பி வருவாங்க. உறவினர்கள் மதிப்பாங்க. வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீங்க. திடீர் திருப்பம் ஏற்படும் நாளாக இருக்கும். கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு ராசிக்குள்ள சந்திரன் தொடர்றதுனால ஒரே முயற்சியில் முடிக்க வேண்டிய விஷயங்களை பல முறை அலைந்து முடிக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகும். சிறு சிறு அவமானங்கள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீங்க. தானுண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்க வேண்டிய நாளாக இருக்கும்.
மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு சில காரியங்களை போராடி முடிக்க வேண்டி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளும் அனுசரித்து போகிறது நல்லது. பழைய கடனை தீர்க்கறதுக்கு முயற்சி செய்வீங்க. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கனிவாக பேசுறது நல்லது. உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். அலைச்சலோட ஆதாயம் தரும் நாளாக இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.